வணக்கம். சற்று முன் கிடைத்த செய்தி ஒன்று. 2022ஆம் ஆண்டு ஜூலை 17ஆம் தேதி அப்போதைய பதில் ஜனாதிபதியாக பதவியில் இருந்த ரணில் விக்ரமசிங்க போராட்டக்காரர்களை கட்டுப்படுத்த பொதுமக்கள் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் நாடு தழுவிய அவசர கால ஒழுங்கு விதிகளை பிரகடனப்படுத்தியதன் மூலம் அடிப்படை மனித உரிமைகளை மீறியுள்ளதாக உயர் நீதிமன்றம் சற்று முன் தீர்ப்பளித்திருக்கிறது. பொதுமக்கள் பாதுகாப்பு சட்டத்தின் பிரிவு 2இன் கீழ் பதில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவசர கால ஒழுங்கு விதிகளை பிரகடனப்படுத்தியமை தன்னிச்சையானது மற்றும் செல்லுபடியாகாதது என்று உயர் நீதிமன்றத்தின் மூவர் அடங்கிய நீதியரசர்கள் ஆயத்தின் பெரும்பான்மையான நீதியரசர்கள் தீர்ப்பளித்ததாகத்தான் அந்த செய்தி இப்பொழுது எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. அந்த செய்தியை நான் மீண்டும் அறிய தருகின்றேன். 2022ஆம் ஆண்டு ஜூலை 17ஆம் தேதி அப்போதைய பதில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க போராட்டக்காரர்களை கட்டுப்படுத்த பொதுமக்கள் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் நாடு தழுவிய அவசர கால ஒழுங்கு விதிகளை பிரகடனப்படுத்தியதன் மூலம் அடிப்படை மனித உரிமைகளை மீறியுள்ளதாக உயர்நீதிமன்றம் சற்று முன் தீர்ப்பளித்திருக்கிறது. பொதுமக்கள் பாதுகாப்பு சட்டத்தின் பிரிவு 2இன் கீழ் பதில் ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்க அவசர கால ஒழுங்கு விதிகளை பிரகடனப்படுத்தியமை தன்னிச்சையானது மற்றும் செல்லுபடியாகாதது என்று உயர் நீதிமன்றத்தின் மூவரடங்கிய நீதியரசர்கள் ஆயத்தின் பெரும்பான்மையான நீதியரசர்கள் தீர்ப்பளித்திருக்கின்றன. இந்த விடயம் தொடர்பான மேலதிக மற்றும் முழுமையான விவரங்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்தும் தமிழ்வின் மற்றும் லங்கா செய்திகளுடன் இணைந்திருங்கள்.